ராசிபுரத்தில்
ஆ ஆ ஆ வச்சிட்டேன்.
திருவள்ளூர் கலைக்கல்லூரியில் டைட்டில் பார்க் ஆரம்பிப்பதற்காக முதலமைச்சர் நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவிக்கப்பட்டு இப்பொழுது அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றது. அடிக்கல் நாட்டப்படுவதற்கு முன்பாகவே டைட்டில் பார்க் ராசிபுரம் வேண்டும், அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கல்லூரி வளாகத்தில் வேண்டாம், வேறு இடத்தில் வையுங்கள் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். ஆனால் அந்த கோரிக்கை மறுக்கப்பட்டு இன்றைய தினம் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றது. அங்கே கிட்டத்தட்ட மூணாயிரம் மாணவ மாணவிகள் படித்து கொண்டிருக்கின்றார்கள். நாளைய தினம் டைட்டில் பார்க் வருகின்ற போது அங்கேயும் இளைஞர்களும் இளம்பெண்களும் வேலைக்கு வர இருக்கின்றார்கள். அங்கே பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும். அதற்காக வேறு இடம் தேர்வு செய்து டைட்டில் பார்க் தனியாக அமைக்க வேண்டும். கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே அது இருக்கின்ற போது பல பேர் வருவார்கள், செல்வார்கள். அதனால் யார் வருகிறார்கள் என்று தெரியாமல் போய்விடும். அந்த மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும் என்ற காரணத்தினால்தான் இந்த கோரிக்கையை வைத்து அண்ணன் த கழக பொதுச் செயலாளர் அண்ணனுடைய அனுமதியை பெற்று இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு முன்பாகவே இப்போ அந்த கல்லூரிக்கு முன்பாகவே ஒரு மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் எஃப்எல் டூ ஒரு லைசன்ஸ் கொடுத்து ஒரு பிராந்தி கடையை இப்பொழுது திறந்திருக்கின்றார்கள். அருகாமையிலேயே பிராந்தி கடை இருக்கின்ற போது அங்கே குடித்துவிட்டு அங்கே மாணவ மாணவிகள் செல்கின்ற போது எப்படி பாதுகாப்பு இருக்கும் என்பதை இந்த அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இல்லை என்றால் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சரானதுக்கு பின்னால் முதல்ல அந்த பிராந்தி கடையை எடுத்து அதற்கு பின்னால் பாதுகாப்பாக டைட்டில் பார்க் அவர்கள் அங்கே வைப்பதை மாற்றி வைப்போம். அவர்கள் கட்டி முடித்து விட்டால் அதுக்கு பாதுகாப்பு என்ன செய்ய வேண்டுமோ அதை நிச்சயமாக செய்வோம்.
இப்போவே அங்கே பாதுகாப்பு வசதியெல்லாம் ஏற்படுத்திட்டோம், தடுப்பு சுவர்லாம் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஏன் சார் இடம் இல்லையா ராசிபுரத்தில்? வேறு இடம் ஏன் அங்கே கொண்டு விற்கணும்? கல்லூரி நாளைக்கு எக்ஸ்பேன்ஷன் போகணுன்னா என்ன பண்ணுறது? கட்டடம் கட்டணும். நாளைக்கு அங்கே மூணாயிரம் பேர் படிக்கின்றார்கள். இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை பேருமே அந்த ஒரே கல்லூரிக்கு தான் அரசு கல்லூரிக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். தேவையான கட்டடங்கள் அண்ணன் எடப்பாடியார் இருக்கின்ற போது நாலு கோடி ரூபாய் கொடுத்து புதிய கட்டடங்கள் கட்ட கொடுத்து இன்று அதிகமான மாணவர்கள் படிக்கின்றார் என்றால் அதுக்கு அண்ணன் தான் காரணம். எதிர்காலத்தில் இன்னும் அதிகமாக படிக்க வேண்டும் என்று சொன்னால் கட்டடங்கள் அதிகமாக கட்ட வேண்டும். தேவையான இடம் இருக்கும், விளையாட்டு மைதானம் வேண்டும், அத்தனையும் இருக்கின்ற போது இடமில்லை என்று சொன்னால் கூட பரவாயில்லை. ராசிபுரத்தில் நிறைய அரசு புறம்போக்கு நிலங்கள் இருக்கின்றன, அந்த இடத்தில் அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
பூமி பூஜை செஞ்சு பணி ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னாங்கண்ணா. அங்கே வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க.
நாங்கள் போராட்டம் பண்ணுறோம், அவங்க ஆரம்பிச்சிட்டான்னு சொல்கிறாங்க. நாங்கள் அப்போ ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே நாங்கள் சொல்லியிருந்தோம், இது போன்று இங்கே அடிக்கல் நாட்டினால் வேலை நடந்தால் நாங்கள் போராட்டம் செய்வோம் என்று. ஆக இது முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம்.
சார், சேந்தமங்கலம் முன்னாள் சேந்தமங்கலம் முன்னாள் எம்எல்ஏ கெடா விருந்து நடத்திருக்காரு நேற்று. பொதுச் செயலாளர் சிஎம்
ஏன் சார் வீட்டில் ஒரு கட்சிக்காரர் ஒரு கடை நடத்துறதெல்லாம் ஒரு கேள்வியா?
முக்கிய முக்கிய நிர்வாகிகள் யாரும் கலந்துக்கலைன்னு சொல்லி முக்கிய நிர்வாகிகள் யாரும் கலந்துக்கலைன்னு சொல்றாங்க.
என்னங்க அது? ஆ
எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கொள்கை கிடையாது, திராவிடம் என்றால் என்னன்னே தெரியாது அப்படின்னு பேசுறாரு.
கொள்கை தெரியாமல் தான் நான்காண்டு காலம் இந்தியாவிலேயே, அதுவும் கொரோனா காலத்தில் தமிழகம்தான் சிறந்து விளங்கியது. சிறப்பாக அந்த கொரோனாவை கையாண்டார்கள் என்று அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு பாரத பிரதமர் அவர்களே பாராட்டு தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகையால் இவர்கள் சொல்வதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.